நானும் அதே மாதிரி போயிட்டு எடுத்துன்னு போறான். ராவணா வீடியோ கிட்ட இருந்து எடுத்துன்னு.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் கி, பாரத் கி, பாரத் கி, கர்னூல் பேட்டை கி, கர்னூல் பேட்டை கி, கர்னூல் பேட்டை கி. நம்ம இந்த ஃபங்க்ஷன்ல உங்க டைம் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணி ரெட் ரோஸ் வாரியர்ஸ் மற்றும் கம்மான்பேட்டை முன்னாள் ராணுவ வீரர்கள், பெரியவர்கள், ஊர் பெரிய ஜனம், முன்னாள் கவுன்சிலர்.
காலம் கடந்து போனவங்களுக்கெல்லாம் நினைவு அஞ்சலி செலுத்துறோம் நம்ம. இது வந்துட்டு வருஷம் வருஷம் இதே போல நடக்கணும். மற்றபடி நீங்க எல்லாம் ட்ரைனிங் நல்லா ஒழுங்கா செய்து நீங்க எல்லாம் நாளுக்கு நாள் முன்னேற்றி அடைஞ்சு கமாண்ட் பேட்டையிலேருந்து மேக்சிமம் ஒரு நூறு பேர் ட்ரைனிங் பண்ணால் எழுபத்தஞ்சு பேர் போகணும். மீதி இருபத்தஞ்சு பேர் வேற கோர்ஸுக்கு போங்க. ஆனால் நூற்றுக்கு நூறு பேர் நீங்க வெற்றி அடையணும்னு என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கார்கில் தின துக்க நிகழ்ச்சியை வந்துட்டு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த நன்னாள்ல இந்த நாள்ல வந்து துக்க நாளா இருந்தாலும் ஐநூத்தி இருபத்தி ஆறு பேருக்கு குறைஞ்சபட்சம் நம்மளுடைய ராணுவ வீரர்கள் வந்துட்டு அந்த போர்ல வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தியாகம் அந்த குடும்பத்துக்காக நம்ம அரசாங்கம் நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்குது. யாரும் நம்ம அரசாங்கம் இல்லை, நாட்டுக்காக தேவைப்பட்டோடு செஞ்சாங்க. அதே போல இளைஞர்கள் நீங்களும் இன்னைக்கு வந்துட்டு நம்ம ரெட் ரோஸ் வாரியர்ஸ்ல வந்துட்டு பயிற்சி பண்ணிருக்கீங்க.
எந்த ஒரு விஷயம் துணிவோட செய்யணும், பயப்படக்கூடாது. துணிஞ்சு நின்னவனுக்கு துக்கம் இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி துணிஞ்சு இந்த நாட்டுக்காக நல்ல ஒரு சேவையாற்றி பேர் எடுத்து கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல முப்படையிலையும் வந்து ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸ் எல்லாத்துலையும் இணைஞ்சு நல்ல ஒரு பணியாற்றி, எப்படி எங்க ராணுவ வீரர்கள், நாங்கள் முன்னாள் ராணுவ மாமா சொன்ன மாதிரி முன்னாள் ராணுவ வீரர்கள் சொல்றோமோ, நீங்களும் வந்து இந்நாள் ராணுவ வீரர்களாயிட்டு அடுத்த வருஷத்துல வந்து பங்கு பெறணும். ராணுவ வீரர்னா வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சி பங்கு பெற்றீங்கன்னா எல்லாரும் பங்கு பெறணும். இது எங்களுடைய முப்படைகள் சார்பாகவும் இந்த கிராமத்தின் சார்பாகவும் நிர்வாக சார்பாகவும் இந்த நேரத்தில் நன்றி சொல்றோம்.
பேசுங்க, நாலஞ்சு பேர் தான் இருக்கோம். அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
கார்கில்ல சண்டை போட ஜவானுக்கிட்ட நான் ஹெல்ப் பண்ணல. டெல்லியில இருந்துச்சு யூனிட். அங்க வர்றவன தோல்ல சமந்திருந்தேன். அந்த ஒரு பாக்கியம் மட்டும் தான் எனக்கு கிடைச்சது, புரிஞ்சுங்களா?
டெட் பாடி எடுத்துட்டு போறதுக்கு.
ஆஹ் போறதுக்கு அதை விட வேற எந்த பாக்கியம் கிடைக்கல. அந்த ஒரு பாக்கியமாவது கிடைச்சி. கார்ல போய் சண்டை போட முடியல, ஏன்னா யூனிட் கீழே இருக்கு. அதனால வந்து கோச்சர் சொல்ற மாதிரி நல்லா நடந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம், புரிஞ்சுக்கலாம். இந்த தினம் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்ப நல்லா சிறப்பாக கொண்டாடலாம். Okay, thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நம் இந்தியாவினுடைய எதிரி நாடு.
நாலு பேர் வாங்க ஐயா.
டேபிள் மேல வை, கீழே கொஞ்சம் வச்சு. தீப்பெட்டி வச்சு அப்படியே கீழே வச்சு. ஆ போதும், வை. ஆ கையடா, நல்லா தாராளமா விடு.